ஆளுநர் மாளிகையில் விதிமீறல், சட்டமீறல் கைவந்த கலையாக உள்ளது என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். அதிமுக எம்எல்ஏக்கள் சபைக்கு கருப்பு பேட்ஜ் அணிந்து பதாகைகள் ஏந்தி வந்தனர். அண்ணா பல்கலைக்கழக வேந்தரான ஆளுநர் பேச எழுந்தபோது அவர்கள் பதாகைகளை காண்பித்தனர். ஆளுநர் உரைக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் கலவர நோக்கத்தோடு செயல்பட்டதால் அவர்களை வெளியேற்றினோம். ஆளுநர் தன் ஜனநாயக கடமையை நிறைவேற்றி இருக்க வேண்டும். அவர் செய்யாதது தவறு என சபையில் கண்டித்துள்ளோம். எந்த ஆளுநரும் இப்படிப்பட்ட பிரச்சனையை உருவாக்கியது இல்லை. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு முன்னாள் ஆளுநர் சென்னாரெட்டியை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தீர்மானம் நிறைவேற்றினார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு பிப்ரவரியில் ஆளுநர் உரையாற்றினார். ஆளுநர் உரை நடந்த நாள் சட்டசபை கூட்ட நாளாக கருத முடியாது. அவர்கள் வாசித்து செல்ல மட்டும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. கருத்து கூற உரிமை கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் கருத்து கூற முடியும். ஆளுநர் இதை சாக்குப்போக்காக சொல்கிறார். ஆளுநர் உரையை வாசிக்க விருப்பம் இல்லாமல் அப்படி செய்கிறார் என்று தெரிந்து கொண்டேன். அமைச்சரவை தயாரித்த உரை ஆளுநருக்கு வழங்கப்படும். முதல் கூட்டத்திற்கு அவர் சம்பிரதாயப்படி வர வேண்டும். கூட்டத்திற்கு அனுமதி அவர்தான் தந்துள்ளார். அவரை அழைக்கச் சென்றபோது நன்கு உபசரித்தார். எந்த கருத்து முரண்பாடுகளும் கிடையாது. ஆளுநருக்கு நாங்கள் உரிய மரியாதையை கொடுத்தோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக ஆளுநர் செயல்படுவது நியாயமா என்பதை மக்கள்தான் கூற வேண்டும். தமிழ்தாய் வாழ்த்து எல்லா நிகழ்ச்சிகளிலும் பாடப்படுகிறது. மரபை மாற்ற முடியாது. அடுத்த முறை இதே ஆளுநர் இருந்தாலும் இதே நடைமுறைதான் பின்பற்றப்படும் என்றும் ஆளுநர் மாளிகையில் விதிமீறல், சட்டமீறல் கைவந்த கலையாக உள்ளது. இந்தியாவில் பாஜக ஆளும் மாநிலங்களில் இந்த பிரச்சனை உள்ளதா? தமிழகத்தில் கொள்கை ரீதியிலான ஆட்சி உள்ளதால் திட்டமிட்டு செய்கின்றனரா என்று தெரியவில்லை என்றும் சபாநாயகர் அப்பாவு கூறியுள்ளார். தமிழகத்தில் ஹெச் எம் பி வி எனப்படும் தீநுண்மி தொற்று பல ஆண்டுகளாக இருந்து வருவதாகவும் இன்ஃபுளுயன்சா தொற்றை காட்டிலும் அது வீரியம் குறைந்த ஒன்று என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பரப்பப்படும் வதந்திகள், பரப்புரைகளை நம்ப வேண்டாம் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மறு ஆய்வு மனு மீதான தீர்ப்பை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த துரைமுருகன் வருமானத்திற்கு அதிகமாக மூன்று புள்ளி ஒன்பது இரண்டு கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக கடந்த அதிமுக ஆட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் வழக்கு பதியப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
தமிழக சிறைத்துறை அதிகாரிகள் வீட்டில் கைதிகள் வேலை செய்ய வைக்கப்பட்டுள்ளார்களா என சிபிசிஐடி அதிகாரிகள் ரகசிய விசாரணை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்தியா வங்கதேசம் இடையிலான சர்வதேச கடல் எல்லைக்கோட்டில் பரஸ்பர பரிமாற்றமாக தொன்னூற்றைந்து இந்திய மீனவர்களை திரும்ப பெற்று தொன்னூறு வங்கதேச மீனவர்களை இந்திய கடலோர காவல்படை ஒப்படைத்துள்ளதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் இன்று காலை ஆறரை மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்று அலகுகளாக பதிவானதாகவும் அமெரிக்காவின் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஐநா தடையையும் மீறி வடகொரியா மீண்டும் ஓர் ஏவுகணையை வீசி சோதனை நடத்தியது. இது குறித்து தென்கொரிய முப்படைகளின் தலைமையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாலிஸ்டிக் வகையைச் சேர்ந்த அந்த ஏவுகணை ஆயிரத்து நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு பாய்ந்து சென்று கொரிய தீபகற்பத்துக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான கடல் பகுதியில் விழுந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய எல்லைக்கு அருகிலுள்ள திபெத்தில் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை கட்ட சீனா திட்டமிட்டுள்ள நிலையில் இதனால் இந்தியாவுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் உறுதியளித்துள்ளது. ஆயுதமேந்தி கொள்ளையில் ஈடுபட்ட நூற்று எழுபத்தி இரண்டு பேரை தூக்கிலிட காங்கோ அரசு ஆயத்தமாகியுள்ளது. அதற்காக எழுபது கைதிகள் தலைநகர் கின்ஷாசாவில் உள்ள சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்டதாகவும் நூற்று இரண்டு பேர் மாங்கலா மாகாணத்தின் அங்கெங்கா சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். நாடு முழுவதும் அவருக்கு ஆதரவு குறைந்து வருவது, அவர் மீது ஆளும் லிபரல் கட்சிக்குள்ளேயே அதிருப்தி எழுந்தது போன்ற பெரும் பின்னடைவுகளுக்கு பிறகு அவர் இந்த முடிவை எடுத்துள்ளார். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக அந்த நாட்டு நடுவர் நீதிமன்றம் மீண்டும் கைது உத்தரவு பிறப்பித்துள்ளது. டெல்லியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இங்கு வசிக்கும் பெண்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் என்றும், டெல்லியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் புதிய அரசின் முதல் அமைச்சரவை கூட்டத்தில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும், பெண்களுக்கு உரிய அங்கீகாரம் அளிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என்றும் காங்கிரஸ் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. ஏமனில் கொலை வழக்கு ஒன்றில் கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு நீதிமன்றம் விதித்த மரண தண்டனை அதிபர் ரஷத் அல் அலிமி சார்பில் உறுதி செய்யப்படவில்லை என்ற தகவலை ஏமன் தூதரகம் வெளியிட்டுள்ளது.
நாட்டின் பிறப்பு விகிதம் குறைந்து வருவது குறித்து மீண்டும் கவலை எழுப்பிய ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, ஜப்பான் மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகள் செய்த தவறை இந்தியாவும் செய்யக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளார். இந்திய ஒலிம்பிக் சங்கம் மற்றும் அனைத்திந்திய கால்பந்து கூட்டமைப்பின் விதிகளை இறுதி செய்வது தொடர்பான மனுக்கள் மீதான விசாரணையில் இருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தாமாக விலகிக் கொள்வதாக தெரிவித்துள்ளார்.